என் பேர் அஷ்ரிஷ்.
சொல்லுங்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ம்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தோழார் எனின்.
ம். ம்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
ம்.
வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டு விளம்பை இல.
ம். அடுத்தது.
இருள்சேர் இருவியனும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாத்த.
ம். ம். அடுத்தது. அவ்வளோதானே?
ம்.
சரி, அடுத்தவங்க சொல்லுங்க பார்க்கலாம். நவி, நவி சொல்லுங்கள்.
என் பேர் நவி.
ம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ம்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தோழார் எனின்.
ம். மலர்மிசை.
அது மட்டும் தெரியும்.
சரி. ம். அடுத்தது ஆதவன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே. என் பேர் ஆதவன்.
ம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ம்.
கற்றதனால் ஆய
ம். பயனென்கொள்.
மறந்துட்டேன்.
பயனென்கொள்
பயனென்கொல்
வாலறிவன்
வாலறிவன்
நற்றால் தொழார் எனின் மலர்மிசை.
மலர்மிசை
ம். ஏகினான்
ஏகினான்
மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ம். சரி, அடுத்தது சொல்லுங்கள்.
நீடுவாழ்.
அடுத்தது யார் இருக்கிறது சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள். தொடங்குமா? சரி, அடுத்தது அர்ஷிதா. அர்ஷிதா லீடர்.
யாரு காவியஸ்ரீயா?
லீடர் அர்ஷிதா சொல்லுங்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ம்.
கற்றதனால் ஆய பயனென்கொல்
ம். ம்.
வாலறிவன்
ம்.
நற்றால் தோழார் எனின்.
அருமை. பார்த்து படிக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்தது யார்? அடுத்தது காவியாஸ்ரீ சொல்லுங்கள்.
காவியஸ்ரீ.
அகல முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் தொழாலெனின்.
நற்றால் தொழாரெனின்.
மலமிசை தொழாலெனின்.
ம் ம் மலர்மிசை
மலமிசை ஏகினான்
மானடி சேர்ந்தார்
வாழடி சேர்ந்தார்
நிலமிசை
நிலமிசை நீண்டு வாழ்வார்.
நீடு வாழ்வார். அருமை அருமை அருமை. இப்போது வந்து வாழ்த்துறை வழங்குறாங்க ரெண்டு பேர். முதலாவதாக நம்ம செந்தில் செல்வன் ஐயா உங்களை எல்லாம் வாழ்த்தி பேசுகிறார்.
ரொம்ப சிறப்பாக பென்சில்வேனியால முற்றோதல் இயக்கம் தொடங்கி ஒரு வாரத்துக்குள்ள வந்து இந்த குழந்தைங்க ரொம்ப அருமையா 9 அதிகாரம் 8 அதிகாரம் படிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பார்க்காம சொல்றதுக்கு பயிற்சி எடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவோட வழிமுறை வழிகாட்டுதல் வழியாக உலகத்திற்கு ஒரு முற்றோதல் இயக்கத்தோட ஒரு அடுத்த படிக்கட்டுக்கு எடுத்து எடுத்து சென்றுருக்காங்க. இப்போ சிறப்பு. குழந்தைகள் எல்லாம் தவறாம தினம் வந்து ஒவ்வொரு அதிகாரத்தையும் படிச்சு ஐயாவோட வகுப்புல தொடர்ந்து கத்துட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இதை தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து வகுப்புக்கு வந்தா போதும், அவர் மிச்சத்தை பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க குழந்தைகளோட முயற்சியும் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. இப்போ வாசுதேவன் ஐயா தினமும் வந்து அந்த இணையத்தை இது திறந்து குழந்தைகளுக்காக நல்ல நல்ல வகுப்புகளை தொடங்கி போயிட்டு இருக்குது. வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
அருமைங்கய்யா. ஐயா நீங்கள் வாசுதேவன் ஐயா.
நன்றி ஐயா. இந்த இவங்க அமெரிக்க குழந்தைகள்லாம் பொதுவா வந்து தமிழ் அவ்வளோ படிக்கிறது ரொம்ப கடுமையா இருக்கும் அவங்களுக்கு. அவங்களே வந்து இப்போ 4 வார்த்தை சேர்த்து படிக்கிறாங்கன்னா அந்த புகழெல்லாம் அவங்களுக்கு தாங்க ஐயா.
ஐயா
அது இல்லாத நீங்க நிறைய விஷயம் திருக்குறள் மட்டும் சொல்றது இல்ல, நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நேரம் தவறாம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும் ஒரு வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்து வழி நடத்துற மாதிரியே இருக்கு. அது ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதுவும் குழந்தைங்க வந்து வர்றதே ஆர்வமா வர்றதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தையாவே மாறி பண்றீங்க, அது ரொம்ப அருமைங்க ஐயா. உங்க வழிமுறை வந்து திருக்குறள் வழிமுறைக்கு நம்ம அதுக்கு வார்த்தை இல்லை. அது வந்து அவங்களா சொல்றாங்க. ஒரு வாரத்துல பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சா அவங்க 3 குறள் 4 குறள் சாதாரணமா சொல்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது நம்ம மேலும் மேலும் இது தொடர்ந்து நிறைய பண்ணுவாங்கன்னா நான் நம்பிக்கையா இருக்கேன்.
நன்றி.
நன்றி எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 80 குறள் சொல்லி கொடுத்துருக்கோம். அதாவது 8 அதிகாரம் சொல்லி கொடுத்துருக்கோம். 40 அதிகாரம் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும்.
இந்த நம்பிக்கை என்றைக்குமே என்கிட்ட உண்டு. அதில் வந்து இவங்க பார்த்திங்கன்னா 20 குறள், இன்னும் ஒரு வாரத்தில் 20 குறள் தாராளமாக சொல்லுவாங்க. நீங்கள் எங்கன்னா தப்பாக சொன்னீங்கன்னா இவங்க திருத்துவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மனசில் பதிஞ்சிடும். அந்த ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 அதிகாரம் போகிற மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். இன்னும் ஒரு 2 நாள், ஒரு 10 நாள் தான், 16ஆம் தேதிக்கு மேலே காலையில் அந்த நாங்கள் வந்து அந்த முதல் 30 படிக்கும்போது இவங்களை அந்த வகுப்புக்கு வர சொல்கிறேன். அந்த வகுப்புக்கு வரும்போது அந்த பிள்ளைகள்லாம் பார்ப்பாங்க, எவ்வளோ பெரிய பிள்ளைகள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்கள்லேருந்து எப்படி படிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப அறிவாளிகள். அதெல்லாம் நான் ஒத்துக்குவேன். நம்மளை விட ரொம்ப க்யூட்டான பசங்க இந்த பிள்ளைகள். அதை இங்கே நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆதவனுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இணையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன்தான். ஆனால் இங்கே 10 பசங்க படிக்கிறது ஒன்று தான், அங்கே ஒரு பையன் படிக்கிறது ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு அவங்களுடைய இதுவெல்லாம் ரொம்ப நாம் என்ன சொல்கிறோமோ அதை கேட்குறான். நான் ஒரே நாள் தான் சொன்னேன், நீ தலையை வந்து கோதக்கூடாதுப்பா அப்படின்னு நான் சொன்னேன். விஸ்வேஷன் உடனே பாரு அதை திருத்திக்கிட்டார். அதே மாதிரி எல்லோரும் நீங்கள் வந்து இப்படி தான் வரணும் அப்படின்லாம் சொல்லும்போது எல்லோரும் வந்துட்டாங்க. அதே மாதிரி நான் படிக்கிறேன் நீ படிக்கிறேன்னு ரொம்ப போட்டி போட்டு படிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து நான் படிக்கிறேன் கை தூக்குறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு எல்லோரும் கை தூக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருமே பிடிச்சிருக்கு. ரூபினி கூட நல்லா படிக்கிறாங்க. உங்களால் இன்னும் கூட நிறைய பேரை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இடம் இருக்குது. இது ஒரு பெரிய ட்ரெயின். இந்த ட்ரெயினில் வந்து நிறைய கம்பார்ட்மெண்ட்டு நீட்டாக இருக்குது. 50 கம்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே இருக்குது. அதெல்லாம் காலியாக தான் ஓடிக்கிட்டு கிடக்கு. நாம் வந்து இப்போ நான் இன்ஜினில் இருக்கேன், இன்ஜினில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நான் இந்த செந்தில் துரைசாமி ஐயா, வாசுதேவன் ஐயாலாம் இன்ஜினில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள்லாம் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துக்கிறீங்க. அப்போ வந்து அது தனித்தனியாக பிரிப்போம். ஏசி 1, ஏசி 2 அப்படி பிரிக்கும்போது நல்லா படிக்கிறவங்களை தூக்கி ஏசியில் போட்டுருவோம். ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் போடுவோம், செகண்ட் கிளாஸ் இதில் போடுவோம். அது மாதிரி பண்ணுவோம். இது மாதிரி முதல்ல இந்த ட்ரெயினை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கிட்டே போவோம். யாராலையும் முடியாதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நாம் தான் நம்மளால் நாம் செய்ய வேண்டிய வேலையை யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு மூலையில் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அதனால் எல்லாமே நம்மளால் முடியும், முயற்சி தான். அதனால் நீங்கள்லாம் ரொம்ப ஊக்கமாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருப்போம். ஒரு தொடர் முயற்சி தான் வெற்றி கிடைக்கும். இதுதான் தாரக மந்திரம்.
தொடர் முயற்சி வெற்றியை ஈட்டும். நன்றி உங்களுக்கும் இந்த குழுவுக்கும் இதை ஏற்பாடு செய்த திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தினுடைய அனைத்து பேருக்குமே, குறிப்பாக திருக்குறள் பார்த்தசாரதி ஐயா, நம்மளுடைய கட்டினா தலைவர் அன்றைக்கி வந்தார், சிறப்பு செஞ்சார், வாசுதேவன் ஐயா, அப்புறம் இன்னொருத்தர் அவர் பேர் எனக்கு மறந்து போயிட்டேனே, மறக்கக்கூடாத பேராச்சு.
மகேந்திரன்.
ஆ
மகேந்திரன்.
ஆ ஆ மகேந்திரன் ஐயா, அப்புறம் நம்முடைய செந்தில் துரைசாமி ஐயா, இவங்க எல்லாருமே இருந்து வழிகாட்டுவாங்க. மற்ற பள்ளிகளுக்கும் தமிழ் பள்ளிகளுக்கும் இந்த மாதிரி ஒன்று நடக்குதுன்ற ஒரு செய்தியை நம்ம கண்டிப்பாக போடுவோம். அதில் விருப்பம் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள நாம் இணைச்சி அந்த எல்லா இதுவையும் நம்ம ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளையும் பாராட்டுகளையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன்.